ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லோருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய மாதத்திலே உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் இன்றைக்கு பார்க்க வேண்டிய வாக்குத்தத்த வசனம் ஒன்று கொரிந்தியர் முதலாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்திலே பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்திலே பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தில் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். இன்றைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம் என்றால், ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் யாரை தெரிந்து கொண்டார் என்றால் பைத்தியக்காரர்களை தெரிந்து கொண்டார். பலன் உள்ளவர்களை வெட்கப்படுத்தும்படி தேவன் பலவீனமானவனை தெரிந்து கொண்டார். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்திலே அற்பமாய் எண்ணப்பட்டவர்களை தேவன் தெரிந்து கொண்டார். ஒருவேளை நீங்க பலவீனமான உள்ளவங்களாக இருக்கலாம், ஒருவேளை நீங்க அற்ப அற்பமாய் எண்ணப்பட்டவர்களாக இருக்கலாம். ஆனா ஆண்டவர் உங்களை தான் தெரிந்து கொண்டார். அநேக பேர் எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு எல்லாம் தெரியும் என்று சொல்வார்கள். ஆனால் நீங்கள் எனக்கு ஒன்றுமே தெரியாது, நான் அற்பமாக எண்ணப்பட்டு இருக்கிறேன் என்று நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய போகிறார். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், அன்றைக்கு பேதுருவும் யோவானும் பேசுறதை குறித்து அன்றைக்கு அங்கு உள்ள ஆசாரியர்கள் எல்லாரும் என்ன சொன்னார்கள் தெரியுமா? இவர்கள் பேதுருவும் யோவானும் பேசுகிற தைரியத்தை அவர்கள் கண்டு அவர்கள் படிப்பறிவு இல்லாதவர்கள், பேதமை உள்ளவர்கள் என்றும் அறிந்தபடியினாலே ஆச்சரியப்பட்டு அவர்களை இயேசுவுடனே கூட இருந்தவர்கள் என்று அறிந்து கொண்டார்கள். பேதுரு பேசுகிற தைரியத்தை பார்த்தவர்கள் சொல்கிறார், இவனுக்கு படிப்பறிவு கிடையாது, இவன் அற்பமானவன். ஏன் அற்பமானவன் என்றால் அதுல பேதமை உள்ளவர்கள் என்றால் அதற்கு அற்பமானவன் என்று அர்த்தம். அற்பமானவன் இவன் எப்படி இவ்வளவு பேசுகிறான்? ஒன்னே ஒண்ணுதான், ஆண்டவருடைய பரிசுத்த ஆவி அன்றைக்கு பேதுருக்குள்ள வந்ததுனால அற்பமா எண்ணப்பட்ட பேதுரு அன்றைக்கு என்ன செய்கிறான்? தைரியமாக பேசுகிறான். நீங்களும் ஒருவேளை தைரியம் இல்லாத நிலைமையில இருக்கலாம், அற்பமானவனாக இருக்கலாம், எல்லாராலையும் ஒதுக்கப்பட்ட நிலைமையில இருக்கலாம். ஆனா ஆண்டவருடைய பரிசுத்த ஆவி உங்களுக்குள்ள வரும்போது நீங்களும் தைரியமா பேசலாம். ஏன் சொல்றேன் தெரியுமா? அன்றைக்கு பேதுருவும் யோவானும் ஜெப ஆலயத்துக்கு வரும்போது அங்க பிறவி சப்பானியன் இருந்தான். அவன் எனக்கு கொடுக்க ஏதாவது கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது பேதுரு யோவானும் சொல்றாங்க, என்னிடம் கொடுக்கறதற்கு ஒன்றுமல்ல, இயேசுவின் நாமத்தினால எந்திரிச்சு நட என்று சொன்ன உடனே அந்த பிறவி சப்பானியன் எந்திரிச்சு நடந்தான். அவன் அந்த இடத்துல நிக்கிறதுனாலதான் அந்த ஆசாரியர் மூப்பர்களால பேதுருவை குறித்து ஒன்றும் பேச முடியல. ஏன்னா பிறவி சப்பானி என்ன செஞ்சான்? எந்திரிச்சு நடந்தான். இன்றைக்கும் ஒருவேளை பேதமை உள்ளவர்களாக தள்ளப்பட்ட அற்பமாக இருக்கிற நம்ம ஆண்டவரை நம்ம தேடும் போது கண்டிப்பா ஆண்டவர் நம்ம மூலமாக அநேக அற்புதங்களை செய்வார். இந்த மாதத்துல அநேக அற்புதங்களை செய்வார். ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்கிறேன். என் தகப்பனார் அநேக குடிப்பழக்கத்திற்கு அடிமையாக இருந்து எங்க வீட்டுல அநேக சண்டைகள் நடக்கும். எங்க அம்மா அதனால மொட்டை மாடியில உட்கார்ந்து அழுது ஜோம்னும் போது பக்கத்துல இருக்கிற எல்லாரும் பைத்தியக்காரி போல அழுது ஜோம்னிட்டு இருக்கா, நைட்டு பூரா பைத்தியக்காரி போல ஜோம்னிட்டு இருக்கான்னு சொன்னாங்க. அண்ணா பத்து வருஷம் எங்க அம்மா பாரப்பட்டு ஜெபித்ததுனால எங்க அப்பா ரட்சிக்கப்பட்டாங்க. எங்க அப்பா ரட்சிக்கப்பட்டதுனாலதான் இந்த ஊழியம் ஆரம்பிக்கப்பட்டது. அற்பமாக எண்ணப்பட்டாங்க அந்த இடத்துல எங்க அம்மா. ஆனா எங்க அம்மா ஆண்டவர் சமூகத்துல உட்கார்ந்து கண்ணீர் விட்டு அழுததுனால அன்றைக்கு என் தகப்பனார் ரட்சிக்கப்பட்டார். தகப்பனார் ரட்சிக்கப்பட்டதுனால இந்த சிறுவர் ஊழியம் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த ஊழியத்தின் மூலமாக அநேக சிறு பிள்ளைகள் சந்திக்கப்படுறாங்க. அதனால அற்பமாக எண்ணப்படுறவர்களை தான் ஆண்டவர் தெரிந்து கொள்கிறார். உங்களை குறித்து யாராவது பைத்தியக்காரர் என்று சொல்கிறாரா? உங்களை குறித்து யாராவது அற்பமானவர் என்று சொல்கிறாரா? உங்களை குறித்து யாராவது நீங்க பலவீனமானவர்கள் என்று சொல்கிறாரா? ஆண்டவர் உங்களை தான் தெரிந்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. ஏன் இதை சொல்றேன்னா, அன்றைக்கு கோலியாத்து என்ன அடிக்க யாருமே இல்லை என்று சொல்லும் போது ஆடு மேய்க்கிற தாவீது கோலியாத்தை முறியடித்தான். அதே போலதான் ஆண்டவர் உங்களை கொண்டு பயன்படுத்துவார். நீங்கள் எதை குறித்தும் கவலம் கலங்காதீங்க, எதை குறித்தும் பயப்படாதீங்க. ஆண்டவரோடு இணைந்திருங்க. ஆண்டவருடைய அந்த பரிசுத்த ஆவியை நீங்க பேசிக்கொண்டீங்கன்னா உங்களுக்குள்ளேயும் ஆண்டவர் நிறைய காரியங்களை செய்வார், நிறைய அற்புதங்களை உங்களை கொண்டு செய்வார். ஆண்டவர் இந்த இந்த மாதம் உங்களுக்கு சொல்கிற வார்த்தை, பயப்படாதீங்க. நீங்க பலம் இல்லாம இருக்கலாம், ஆமென், தைரியம் இல்லாம இருக்கலாம், அற்பமாக எண்ணப்பட்டு இருக்கலாம். ஆண்டவர் உங்களை கொண்டு அநேக காரியங்களை செய்ய போகிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.